அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK Channel சார்பாக வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது நாளை நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரும் சனி மகா பிரதோஷத்தின் சிறப்புகள் என்ன என்பது பற்றித்தான். வாங்க பார்க்கலாம். மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை என்று இருமுறை வரும் திரையோதசி திதியை நாம் பிரதோஷ தினமாக வழிபட்டு வருகிறோம். இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை தரிசனம் செய்வது நம்முடைய பாவங்களை நீக்கி புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் என்பது ஐதீகம். பொதுவாக பிரதோஷமானது அது வரும் கிழமைகளை பொறுத்து சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அதாவது திங்கட்கிழமையில் வந்தால் சோமவார பிரதோஷம் என்றும், செவ்வாய்க்கிழமையில் வந்தால் அங்காரக பிரதோஷம் என்றும், வியாழக்கிழமையில் வந்தால் குபேர பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமையில் வந்தால் சுக்கிரவார பிரதோஷம் என்றும் சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அதே போல் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்றும் சொல்கிறோம். சனி மகா பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டால் அது ஆயிரம் பிரதோஷ நாட்களில் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்ட பலனை தரும் என்றும், சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத் தரும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதோஷ தினத்தன்று சிவனையும் நந்தியையும் வழிபடுவதால் சகலவிதமான பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷம் என்றால் பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழிபாடாகும். அதாவது பிரதி பிளஸ் தோஷம் என்று பிரிக்கப்படுகிறது. பிரதி என்றால் ஒவ்வொன்றும் எனவும், தோஷம் என்றால் பாவத்தையும் குறிப்பதாகும். பிரதோஷ வழிபாடு செய்வதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழி என குறிப்பிடப்படுகிறது. இப்போது நாம் பிரதோஷம் உருவான வரலாறு பற்றி பார்க்கலாமா? ஒரு சமயம் தேவேந்திரன் தனது வாகனமான ஐராவதத்தின் மீது அமர்ந்து சந்தோஷத்துடன் ஊர்வலம் வந்து கொண்டிருந்தாராம். அப்போது அவர் எதிரில் துர்வாச முனிவர் வந்திருக்கிறார். தேவேந்திரனது ஊர்வலம் அவர் உள்ளத்தில் ஏதோ மாறுதலை உண்டாக்கியது போல. எப்போது பார்த்தாலும் பிடி சாபம் என்று சொல்லும் துர்வாசர் தன் கையில் இருந்த மலர் மாலையை மிகுந்த அன்போடு தேவேந்திரனை வாழ்த்தும் விதமாக அவனிடம் கொடுத்துள்ளார். ஆனால் தேவேந்திரனோ அதை அலட்சியமாக யானையில் தலையில் வைத்தாராம். துர்வாசரின் கண்கள் சுருங்கின. யானையோ அந்த மாலையை எடுத்து தனது காலடியில் போட்டு மிதித்ததாம். வெடித்தார் துர்வாசர். தேவேந்திரா, அவ்வளவு ஆணவமா உனக்கு? வெறுக்கை மேல் வெறுக்கை கொண்டவர்கள் நாங்கள். அதாவது செல்வத்தின் மேல் வெறுப்பு கொண்டவர்கள் நாங்கள். லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சம் உனக்கு பரி இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்ற எண்ணத்தில் அந்த தேவியின் பிரசாதத்தை உனக்கு அளித்தேன். ஆனால் செல்வச் செருக்கில் ஊர்வலம் வரும் நீயோ அதை அலட்சியப்படுத்தி விட்டாய். உன் ஆணவத்துக்கு காரணமான இந்த செல்வம் முழுவதும் நீ இழக்க கடவாய் என்று சாபம் கொடுத்தாராம். உடனே அவரது சாபம் பலித்தது. தேவேந்திரனது செல்வங்கள் அவனை விட்டு நீங்கி மறைந்தது. பாற்கடலை கடைந்தால்தான் நீ இழந்த செல்வத்தை முழுதும் திரும்ப பெற முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டது தேவேந்திரனுக்கு. உடனே தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைவது என முடிவாயிற்று.
திருப்பாற்கடலில் எல்லா விதமான மூலிகைகளும் போட்டார்களாம். மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக மாற்றி பாற்கடலை கடையத் தொடங்கினர். வாசுகியின் தலைப்பக்கத்தை அசுரர்களும் வால் பக்கத்தை தேவர்களும் பிடித்து கொண்டனர். படுவேகமாக பாற்கடல் கடையப்பட்டது. சோதனை போல மத்தான மந்தார மலை கடலுக்குள் அமிழத் தொடங்கியது. உடனே மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து அதை தாங்கி மூழ்காதபடி தடுத்தார். மீண்டும் கடலை கடைய ஆரம்பித்தார்கள். அப்போது வேறு ஒரு விபரீதம் விளைந்தது. வலி தாங்க முடியாத வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை கக்கியது. அதன் கடுமையை தாங்க முடியாத அனைவரும் அங்கிருந்து ஓடி நந்தி தேவரின் அனுமதி பெற்று கைலாயத்தின் உள்ளே போய் சிவபெருமானின் காலில் விழுந்தார்களாம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியே கங்காதரா, கடுமையான இந்த விஷத்தில் இருந்து எங்களை காக்க வேண்டும் சுவாமி, அபயம் அபயம் என்று வேண்டினார்களாம். உடனே சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை உண்டார். ஆனால் அதை தன் கழுத்திலேயே நிறுத்தி கொண்டார். ஏனென்றால் அகில உலகங்களும் இவருக்குள் இருக்கின்றன. இந்த விஷம் உள்ளுக்குள் இறங்கிவிட்டால் உலகங்களில் இருக்கும் ஜீவராசிகள் அனைத்துக்கும் துயர் வந்தாகும். ஆனால் விஷம் வெளியில் வந்துவிட்டாலோ தேவர்களும் அசுரர்களும் துயரம் அடைவார்கள். அதனால் யாருக்கும் எந்த துயரமும் ஆலகால விஷத்தால் உண்டாக கூடாது என்ற கருணை உள்ளத்துடன் தனது கண்டத்திலேயே நிறுத்தி கொண்டார் சிவபெருமான். அதனால் தான் அவருக்கு திருநீலகண்டன் என்ற பெயரும் வந்ததாம். அனைவரும் மனக்கலக்கம் தீர்ந்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சி அடையும் பொருட்டு ரிஷபத்தின் பிரணவ வடிவமான கொம்புகளுக்கு நடுவில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். மற்ற தெய்வங்களும் மகா முனிவர்களும் உட்பட அனைவரும் மகாதேவனின் அந்த ஆனந்த தாண்டவத்தை ரசி தரிசித்தார்கள். இவ்வாறு சிவபெருமான் அருள் புரிந்த காலமே பிரதோஷ வேளை என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சிவபெருமான் அருள் புரிந்தது ஒரு சனிக்கிழமை அன்று என்பதால் சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. பிரதோஷத்தில் ஐந்து வகை உண்டு. நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என்பன. நித்திய பிரதோஷம் என்பது ஒவ்வொரு நாளும் சூரியன் மறை மறைவதற்கு முன்னால் இருக்கும் ஒன்றரை மணி நேரத்தில் சுமாராக நாலரை மணியிலிருந்து நட்சத்திரங்கள் தோன்றக்கூடிய காலம் வரை மாலை நேரம் நித்திய பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. பக்ஷ பிரதோஷம் வளர்பிறை திரையோதசி திதியில் வரும் பிரதோஷம் பக்ஷ பிரதோஷம் எனப்படும். மாத பிரதோஷம் தேய்பிறை திரையோதசி திதியில் வரும் பிரதோஷம் மாத பிரதோஷம் எனப்படுகிறது. மகா பிரதோஷம் சிவபெருமான் விஷம் அருந்தி துயர் தீர்த்த காலம் ஒரு சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. பிரளய பிரதோஷம் பிரளய காலத்தில் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமானிடம் ஐக்கியமாகும். உலக முடிவில் உண்டாகும் அந்த காலமே பிரளய பிரதோஷம் என அழைக்கப்படுகிறது. இப்போது நாம் பிரதோஷத்தின் போது வலம் வரும் முறை பற்றி பார்க்கலாமா? மற்ற நாட்களில் சிவன் கோவிலில் வலம் வருவதற்கும் பிரதோஷத்தின் போது வலம் வருவதற்கும் வித்தியாசம் உண்டு. பிரதோஷத்தன்று வலம் வரும் முறையை சோம சூக்த பிரதட்சணம் என்று அழைக்கிறார்கள். அது என்னவென்றால், முதலில் நந்தியை வணங்கி பிறகு அதன் பிரணவ வடிவமான கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும்.
அதன் பிறகு வழக்கமாக வலம் வருவதற்கு மாறாக, அதாவது எதிர்வலமாக சண்டிகேஸ்வரர் சந்நிதி வரை போய் திரும்ப வேண்டும். ஆனால் அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டக்கூடாது. இதன் பின் போன வழியே திரும்ப வேண்டும். பிறகு நந்தியை தரிசித்து தினந்தோறும் செய்யும் வழக்கப்படி மறுபடி வலம் வர வேண்டும். அப்போதும் அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டாமல் அப்படியே திரும்பி நந்தி வரை வர வேண்டும். இந்த முறைப்படி மூன்று முறை செய்ய வேண்டும். இதுவே சோம சூக்த பிரதட்சணம் என்று அழைக்கப்படுகிறது. ஆலகால விஷம் வெளியிடப்பட்ட போது பயத்துடன் அனைவரும் கைலையை நோக்கி ஓடினர். அப்போது விஷம் அப்பிரதட்சணையாக, அதாவது எதிர்வலமாக அவர்களுக்கு திரும்பி வந்து விரட்டியது. எனவே அவர்கள் வந்த வழியே திரும்பி ஓடினர். அங்கும் அவர்களுக்கு எதிராக விஷம் வந்து துரத்தியது. இப்படி இடவலமாக அவர்கள் வலம் வந்த முறைதான் சோம சூக்த பிரதட்சணம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் மேற்குறிப்பிட்ட முறைப்படி தரிசனம் செய்து வழிபட்டால் கடன், வியாதி, அகால மரணம், வறுமை, பாவம், மனத்துயரம் முதலானவை நீங்கும், முக்தி கிடைக்கும். இப்போது நாம் பிரதோஷ வழிபாட்டு முறை பற்றி பார்க்கலாம். பிரதோஷ தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசி சிவ நாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அதற்கு பிறகு அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த நாளில் ஐந்து பொருட்களை சிவன் கோவிலில் நடக்கும் பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தால் நாம் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குடும்பம் செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நந்திக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யும் போது அவரின் உடல் எப்படி குளிருமோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துயரங்கள் நீங்கி செழிப்படையும். அதற்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவனுக்கு அணிவிக்க தாமரை பூ வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக தாமரை பூ சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று. சிவனுக்கு தாமரை பூ படைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு தாமரை படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தால் நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது வாங்கி கொடுக்கலாம். இதனால் சிவனின் முழு அருளும் கிடைக்கும்.
ஆலயம் செல்ல முடியாதவர்கள்
வீட்டிலேயே பிரதோஷ வேளையில் விளக்கேற்றி சிவபுராணமும் கோளாறு பதிகமும் பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதால் வீட்டில் செல்வமும் உணவும் நிறைந்திருக்கும். ஒருபோதும் தரித்திரம் அண்டவே அண்டாது.
குறிப்பாக பிரதோஷ வேளையில் உறங்கக்கூடாது. அதிலும் சனி மகா பிரதோஷ வேளையில் உறங்குவது பாவம். வழிபாடு செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, பிற தீய பழக்கங்களை மேற்கொள்ளக்கூடாது, தீய சொற்களை பேசக்கூடாது, சிவனடியார்களை நிந்திக்க கூடாது, நற்செயல்கள் செய்பவர்களை பழித்து பேசி தடுக்க கூடாது என்கின்றன ஞான நூல்கள். சனிக்கிழமை சனி பகவானுக்குரியது. இந்த நாளில் செய்யும் சிவ வழிபாடு சனி பகவானின் அருட்பார்வையை பெற்றுத்தரும். சனி பகவானால் ஏற்படும் தீய பலன்கள் விலகும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி நடக்கும் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பரிகார தினமாகும் இந்த சனி பிரதோஷம். இந்த நாளில் சிவனுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் முற்றிலும் விலகும், சகல நன்மைகளும் கைகூடும். எனவே இந்த நாளில் தவறாமல் சிவ வழிபாடு செய்து சகல நன்மைகளையும் பெறுவோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.